கன்னி ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் 7ஆம் இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் நீச்சகதி பெறக்கூடிய நம்ம ராசிநாதனே, அதுவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால், அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் நீங்கள் ஓரளவுக்கு இந்த மாதம் லிமிட்லேருந்து நீங்கள் மாறி வந்துடுவீங்க. சென்சன்ஸ், அதாவது நம்ம மைண்ட் செட்டில் என்னென்ன இருக்குதோ, தடையாக எதிர்பார்த்திருந்த ஓராண்டுகள் நிலைப்பாடு, ஒரு வருஷமாக நான் தேடிட்டுருக்கையா, இந்த ஒரு வருஷமாக அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா நம்மளை நிலைப்பாடில் இருந்தால் அதெல்லாம் இப்போது அதுக்கான தீர்ப்புகள் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல சம்பந்தப்படுறார். வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக ஆன்மீக பயணங்களோ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களோ சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம். திருமணம் சில பேருக்கு காணாமல் காதல் திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக, நாங்கள் பங்குனி மாதமாக சொன்னால் கூட நினைக்காதீங்க, காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்கும் சாமி. தயவு செய்து பொறுமையோடு இருங்க. இந்த காதல் வயப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது ஐயா. பொறுமை தேவை, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.